அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ராமுங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் போய் பார்க்கறனா கூட பார்த்து தெளிவு பண்ணி கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வார்டின் மூலமாக எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்து கிர் மாடுங்க, ஒன்பது மாதம் சினைங்க. இன்னொரு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் கறந்துருக்காங்க. இப்போ ரெண்டாம் நீத்து ஒரு நாலு நாள் ஒரு எட்டு லிட்டர் கறக்கலாமுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. நல்ல குணவனமாக இருக்குது. ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து கிர் மாடு, ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கன்று வந்து என்ன கன்று வேணாலும் போடலாமுங்க. ஏன்னா மாட்டினோட உரிமையாளர் வட இந்திய ஊசி தான் போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சினை ஊசி போடுறவங்க அந்த அன்னைக்கு என்ன ஸ்டாக் அவைலபிளாக இருக்குதோ அதை பொறுத்து அவங்க மாற்றி போட்டால் கூட நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க. அதனால் கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு பாக்கியாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று இணையிருங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ரெண்டு நாள் கழித்து ஜாயிண்ட் வாடகையில் வர்ற மாதிரி இருக்குது. நீங்கள் அதுக்கிடையில் போடுற பதிவுகளில் வேறு மாடு பார்த்துட்டு இந்த அட்வான்ஸ் அதுக்கு மாற்றிக்கலாமான்னு நீங்கள் யோசிக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எந்தெந்த வீடியோவில் இருக்கிற மாடுகள் உங்களுக்கு பிடிக்குதோ அது தெளிவுபடுத்திட்டு ஃபோன் பண்ணி கேட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நூறு சதவீதம் திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பதிவு முழுமையாக பாருங்கள். பதிவில் நாம் என்ன உத்தரவாதம் சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அது அதில் மாற்றம் இருந்ததுன்னா அந்த டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாமுங்க. கன்று போட்ட மாடுகளுக்கு ஒரு வாரம், அதாவது சினையாக இருக்கிற மாடுகளுக்கு கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமும் பாலுக்கு தொந்தரவு பண்ணுதா நீங்கள் வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாம் நீத்து மயிலை மாடுங்க. பல்லு கடை முளைப்புங்க. கன்று பத்து நாள் ஆன அருமையான கன்று. மயிலையாகவும் வரலாமுங்க, செவலையாகவும் வரலாமுங்க. கிடாரி கன்றுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு மூன்றரை லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். குணத்தில் தங்கமான மாடுங்க. ரெண்டாம் நீத்து பயிர் கொம்பில் மயில மாடு. கன்று வந்து கிடாரி கன்று, பத்து நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டு ஒன்றையும் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கை மாடு கண்ணோட கால் அணைக்காமல் குறைஞ்சபட்சம் ஒன்றொன்றரை லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாமுங்க. பால் கறக்கிற வீடியோ வாட்ஸ்அப்பில் வேணாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா வீடியோ வாங்கி செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, கண் அருமையான கன்று, கிடாரி கன்று. பெரும்பாலும் செவலையாக வர்றது தான் வாய்ப்பு அதிகமுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. மூன்று நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. பல்லு கடை முளைப்புங்க, ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு நேரம் ஒரு இரண்டு லிட்டர் கறவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாமுங்க. ஈத்து ரெண்டான ஈத்து காங்கேயம் மயிலை மாடு, கன்று கிடாரி கன்று, கன்று ஈனி மூணு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு எதிர்பார்க்கலாம். பல்லு கடை முளைப்பு. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. காங்கை மாடு வேணும், கன்று மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், இளம் மாடாக வேணும், கால் அணைக்கக்கூடாது, நேரம் ரெண்டு லிட்டர் கறவை இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினா கூட தாராளமாக வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு முடிவு பண்ணுறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்திரங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்களை எதில் பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.